கடந்த ஒரு மாத காலத்தில் சுமார் 9 ராஜநாக பாம்புகளும் மோனோக்கிள்டு கோப்ரா என்ற பாம்பும் காத்மாண்டுவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. கொடிய விஷம் நிறைந்த இதுபோன்ற பாம்புகள் வயல்கள், சதுப்பு நிலங்கள் மற்றும் காடுகளுக்குள் பொதுவாக வெப்பமண்டலம் மற்றும் ஈரப்பதமான வாழ்விடங்களையே தேர்ந்தெடுக்கும். ஆனால் தற்போது இந்த 10 பாம்புகளும் இமயமலை பகுதிக்கு அடிவாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளது. எவரெஸ்ட் சிகரத்திலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பாம்புகள் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளது. இது வழக்கமான செயல் அல்ல என்றும் இது புவி வெப்பமடைதலின் பரந்த அளவிலான விளைவுகளின் எச்சரிக்கை என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விஷப்பாம்புகள் குளிர்ந்த சூழலில் தோன்றியிருப்பது காலநிலை மாற்றத்தை குறிக்கும் ஒரு தெளிவான செயல் என குறிப்பிட்டுள்ளனர். இதனை நாம் கவனத்தில் கொண்டு உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் இந்த பாம்புகள் வெப்பமண்டல பகுதியிலிருந்து குளிர்ந்த பகுதிகளுக்கு இடம்பெயரும் எனவும் எச்சரித்துள்ளனர். ராஜநாகம் என்பது சுமார் 18 அடி நீளம் வரை வளரக்கூடிய ஒரு விஷம் நிறைந்த பாம்பாகும். அவை பொதுவாக அடர்ந்த மலைப்பகுதிகள், குறிப்பாக இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா மற்றும் பிலிப்பைன்ஸில் அதிகமாக காணப்படுகிறது. அதேபோல் மோனோக்கிள்டு கோப்ரா எனப்படும் இந்த பாம்பும் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படுவதாகவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.